நேற்றைக்கு முன்தினம் மாண்புமிகு உள்துறை அமைச்சரவையை சந்தித்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகைகள் பல்வேறு திட்டங்களுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகைகளை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை மனுவை அளித்திருக்கின்ற அதில் தான் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திற்கு மத்திய அரசிடம் வந்து மாநில அரசுக்கு வருகின்ற நிதி தாமதப்படுகிறது அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்று நேற்றைய தினமும் நேற்றைக்கு முன்தினமே நான்கு மத்திய உள்துறை அமைச்சரிடத்தில் கோரிக்கை மனு கொடுத்துருக்கணும் எஸ்எஸ்ஏ கல்வித் திட்டத்திற்கு வர வேண்டிய நிலுவைத் தொகை அதையும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை மனுலாம் கொடுத்துருக்கணும்

தொடர வேண்டும் என்று அவரத்தை வலியுறுத்தி மனு கொடுத்தது உங்களோட நான் இப்பதான் வந்தேன்னா எதையும் பார்க்கல பார்த்துட்டு சொல்றேன் அவர் எப்ப வேணும் பேசிட்டே தான் இருக்கிறாரு அதெல்லாம் சாத்தியமே கிடையாது மட்டுமில்ல இந்த கட்சியை எதிரிகளிட்டு அடமானம் வைக்கிறத எங்களால் தாங்க முடியல என்னைக்கு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை கட்சி அலுவலகத்தில் இவர் தலைமையில் ரவுடியில் கூட்டிகிட்டு போய் அதை உடைச்சி அந்த தலைமை கழக புனிதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டனுடைய கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை என்றைக்கு உடைத்தார்களோ அன்றைக்கே அவள் அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து இணைத்து கொள்ளுகின்ற வாய்ப்பே கிடையாது நிறைய பேர் நிறைய நிறையா பல பேர் பல பேர் இந்த மாவட்டத்தில் கூட பல பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க இங்க எழுதிருக்காங்க அங்கே நம்முடைய ராஜேந்திர விருதுநகர் மாவட்டத்தில் இணைஞ்சிருக்காங்க அதே மாதிரி இது திருநெல்வேலி புறநகர் மாவட்டத்தில் வச்சிருக்காங்க தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இருந்து புரியுதுங்களா பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் சேர்த்து சேர்த்துட்டு இருக்கிறோம்

மீனவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது என்று நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி அம்மா ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி தொடர்ந்து அளித்து வருகின்றோம் ஆகவே இன்றைக்கு அலை இலங்கை அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு நம்முடைய மீனவர்களை தாக்குவது அவருடைய பொருள்களை கொள்ளையடிப்பது படுகளை சேதப்படுத்துவது அவர்களை கை செய்வதெல்லாம் கண்டனத்துக்குரியது அதை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சொல்லிகிட்டு இருந்தோம் நாங்கள் முதலமைச்சராக இருக்கும் சரி அம்மா முதலமைச்சராக இருக்கிற காலத்திலும் சரி கை செய்யப்பட்டவரெல்லாம் நம்முடைய மத்திய அரசவர் தொடர்பு கொண்டு அவர்களை விடுதலை செய்து அழைச்சி தந்திருக்கிறோம் அது மட்டும் இல்லை அந்த இலங்கை கடற்படையால் இன்றைக்கு அவர்களை எடுத்து சென்ற அந்த படகுக்கெல்லாம் நாங்கள் வந்து நிவாரணம்லாம் கொடுத்தோம் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு நிவாரணம் நாங்கள் கொடுத்தோம் யாருக்கு யாருக்குல

இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்குறாங்க இந்தந்த இடத்துல ரவுடிகள் வீதியில் கத்தியோடு உலாவி வர்றாங்க இந்தந்த இடத்துல கொலை நடக்குது இந்தந்த இடத்துல பாலியல் கொடுமைக்கு பாதிக்கப்பட்டுருக்காங்க அப்படின்ற செய்தி ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வருது அங்கே அடிப்படையில் தான் நான் கருத்தை இருக்கிறேன் நாங்களாக எந்த கருத்தை சொல்லுவதில்லை நாட்டில் நடைபெறுகின்ற சம்பவங்களை நீங்கள் படம் பிடிச்சி உங்களுடைய தொலைக்காட்சி வாயிலாக காட்டுறீங்க அதை நாங்கள் பிரதிபலிக்கிறோம் கண்டுபிடிக்கும் சார் அதெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும் எங்களை ஏன் கேட்குறீங்க எங்களை கேட்டுங்கிட்டது பதில் வேணும்னு கேக்கிறீங்க நீங்களே கண்டுபிடிச்சு மக்கள்கிட்ட சொல்லுங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாள் எவ்வளோ நாள் இருக்குது ஏன்னா பதினோரு மாத காலம் இருக்குது பதினோரு மாத காலத்திற்கு முன்பு எந்த செய்தி சொன்னாலும் அது நிலைக்காது புரியுதுங்களா அதனால வந்து கூட்டணி அமைக்கின்ற பொழுது பத்திரிகையாளர்களும் செய்தியாளர்களும் அழைத்து நிச்சயமாக தெரிவிப்போம் புரியுதுங்களா தேர்தலுக்கு நெருங்கின்ற பொழுது தேர்தல் நெருங்கின்ற பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும் நிச்சயமாக நடைபெறும் அப்படி நடைபெறுகின்ற பொழுது உங்களுக்கு முழுமையான தகவல் கொடுக்கப்படும் சார் யாரு அவர் எப்படி தெரியும் அவர் சட்டமன்றத்தில் அப்படி சொல்லியிருக்க மாட்டார்னா எனக்கு தெரியல அவர் நாங்கள் கேட்டு தான் பார்க்கணும் அப்படியெல்லாம் இது வரைக்கும் இல்லை அவர் ஒரு ஒரு நீங்கள் ஏதாவது கமெண்ட்டுக்கு மணி மைக்க போட்டு இடிக்கிறீங்களா முகத்தில் என்ன பண்ணுறது அவர் அப்புறம் அந்த சிந்தனையில் ஏதாவது சொல்லியிருப்பாங்க பெரியதா சார் அதுதான் நம்ம சொல்லணும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி அல்ல புரியுதுங்களா அதனால் தேர்தல் நேரத்தில் யாராரெல்லாம் மொத்த கருத்துடைய கட்சிகள் எங்களோடு இணைகின்றாங்களோ அவரெல்லாம் சேர்த்திங்க ஏங்க இப்போ தேர்தல் பதினோரு மாதம் இருக்குதுங்க ஆட்சி பிடிக்கணும் அப்புறம் எவ்வளோ இடம்னு பார்த்துக்கிங்களே ஆட்சிக்கு எவ்வளோ இடம் தேவை அதுக்கு மேல் பல இடங்கள் அதிகமாக கிடைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அன்றாட சம்பவங்கள் தயவு செய்து பத்திரிக்கை உடலில் போடுங்க நாங்கள் பேசுகிறத கொஞ்சம் நேரம் போடுறீங்க மறுபடியும் போடுறதில்ல பேட்டிப்பட்டு கேட்குறீங்க உடனே ஃபோன் வந்து ஆஃப் பண்ணிக்கிறீங்க அப்படியே அதை எடிட் பண்ணிக்கிட்டுருங்க அதனால் உண்மை நிலவரத்தை மக்கள்கிட்ட நீங்கள் போய் வெளிப்படையே சொல்லணும் நடுகளையோட ஊடகம் பத்திரிக்கையும் செயல்பட வேண்டும் எங்களுடைய கோரிக்கை எங்களுக்கு ஆதரவால் நீங்கள் செயல்படணும்னு கேட்கவே இல்லை நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை உண்மைத்தன்மையை மக்களுக்கு எடுத்துச் செல்லுங்கள் அதுதான் இன்றைக்கி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கற்றுக்கு என்பது உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும் இன்னைக்கு பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு கூட இந்த ஆட்சியில் பாதுகாப்பு கிடையாது சிறுமி முதல் மோதாட்டி வரை இன்னைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகின்ற செய்தி தொலைக்காட்சியிலும் பத்திரிக்கையில் வருகின்ற வெக்கக்கேடான செய்தியை தினந்தோறும் நான் பார்த்துட்டு இருக்கிறோம் இந்த வா ஒரு வாரத்தில் மட்டும் ஒரு மூணு செய்தி வந்திருக்க இன்னைக்கு பத்திரிக்கை ஊடத்திலேயே பார்த்தேன் அவ்வளோ மோசமான ஆட்சி பொருள் நடமாட்டம் அளவே இல்லை எல்லாம் கஞ்சா போதை எல்லாம் அறுவாலை தூக்கிக்கிட்டு வீதியில் உலா வர்றான் நேற்றை முந்தைய நினைக்கிறேன் உங்கள் ஊடகத்தில் தான் பார்த்தேன் நீங்கள் காட்டில் ஊடகத்தில் பார்த்து தான் சொல்கிறேன் அவ்வளோ மோசம் இன்றைக்கு குற்றச்செயல் ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறைக்கு வந்து அச்சமே கிடையாது சர்வசாதாரணமாக இன்றைக்கு இந்த கொலை சம்பவம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது இதெல்லாம் தடுத்து நிறுத்த திறமையற்ற அரசாங்கம் தான் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் காவல்துறை தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேனே காவல்துறை ஏவல்துறையாக மாறி போச்சு கூட எல்லாம் கூட சொல்லும் தம்பி கூட்டணி அமைக்கும் போது யார் யார் எந்தெந்த கட்சி எங்களோட கூட்டணி இருக்கலாம் தெளிவுபடுத்துவாங்க கவலைப்படாதீங்க ஏங்க எனக்கு தெரியலீங்க தெரிஞ்சால் தான் நான் சொல்ல முடியும் தெரியாது நீ கேட்குற கேள்வியை தவறாக சொல்லிடக்கூடாதுல்ல நான் காலையில் வந்து இறங்கினேன் நேராக அங்கே போனேன் அங்கே வந்து இரங்கல் செய்தி கொடுத்தேன் நீங்க வந்து உங்களுடைய இடையில மறிச்சுக்கிட்டீங்க நீங்கள் வந்து பேட்டி கொடுத்தே ஆகணுங்க சரி எனக்கு தெரிஞ்ச செய்திகளை உங்கள் மூலம் ஏங்க மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் அமலாக்கத்துறை இருக்குது தான் உங்கள் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகைகளில் செய்தி வெளியிட்டாங்க அதை உண்மைத்தன்மையை கண்டறிந்து யார் குற்றம் செய்யப்பட்டார்களோ அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை வணக்கம்